இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திருச்சபையானவள் புனித சிரில் மெத்தேடியு ஆகியோருடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. இரண்டு புனிதர்களுமே ஆண்டவருடைய வழியிலே சென்றவர்கள். இறை அன்போடும் இறை விசுவாசத்தோடும் தங்களது வாழ்க்கையை வாழ்ந்து இறைவனுக்காக தங்களை அர்ப்பணம் செய்தவர்களாகவும் இறைவனை தங்களுடைய வாழ்க்கையிலே முழுமையாக அனுபவித்தவர்களாகவும் இருக்கின்றார்கள். எனவே நாங்களும் இறைவனை முழுமையாக அனுபவிக்கவும் இறை விசுவாசத்திலும் இறை அன்பிலும் நாங்களும் ஊட்டம் பெற்றவர்களாக வாழ புனிதர்களின் வழியிலே செல்ல தயாராகுவோம். இன்றைய இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் இவ்வாறாக எங்களுக்கு சொல்லுகின்றார். எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர். எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர். மன்னிப்பை கொடுத்து மன்னிப்பை பெற்று பேறு பெற்றவர்களாக வாழ நாங்கள் பிரயாசைப்படுவோம். இன்றைய காலகட்டத்திலே, இன்றைய சூழ்நிலையிலே நாங்கள் பார்க்கின்றோம், பல குடும்பங்கள் பிரிவுகளோடும் பிளவுகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. சமூகத்துக்குள்ளே பிரிவுகளும் பிளவுகளும் மேலோங்கி கிடக்கின்றன. பங்கு திருச்சபைக்குள்ளே பிளவுகளும் பிரிவுகளும் மேலோங்கி கிடக்கின்றன. எங்கு பார்த்தாலும் சண்டை சச்சரவுகள், அநியாயம், அக்கிரமங்கள், பிளவுகள், பிரிவுகள், இவைகளின் மத்தியில் தான் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். காரணம், மன்னிப்பை கொடுக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றோம். மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியாமல் நாங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆகவே நாங்கள் ஒவ்வொருவரும் மன்னிக்கும் குணமுடையவர்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். எங்களுக்கு எதிராக ஒருவர் பிழை செய்கின்ற பொழுது, குற்றங்கள் செய்கின்ற பொழுது, எங்களுக்கு எதிராக இல்லாதது பொல்லாதது சொல்லுகின்ற பொழுது, எங்களை அநியாய தீர்ப்புக்கு உள்ளாக்குகின்ற பொழுது அவர்களை நாங்கள் மன்னிக்க தயாராக வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் எங்களுக்கு மன்னிக்கும் உள்ளத்தை கொடுத்திருக்கின்றார். நாங்கள் அந்த மன்னிக்கும் உள்ளத்தை நாங்கள் இறைவனுக்காக ஒப்பு கொடுக்க நாங்கள் தயாராக வேண்டும். ஆகவேதான் நானும் நீங்களும் இறைவனில் இறைவனின் முன்னிலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் பேறு பெற்றவர்களாக மாற்றம் பெற, பேறு பெற்றவர்களாக வாழ நாங்கள் ஒருவரை ஒருவர் மன்னித்து மன்னிப்பின் மூலம் ஏற்றுக்கொண்டு அதன் மூலமாக அன்புறவோடும் நட்புறவோடும் இறை உறவோடும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக இறைவனுடைய பாதையிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உள்ள அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.